Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனில் சின்ன சின்ன டிப்ஸு தான். பொங்கல் வைக்கிற மாதிரியே நம்ம ஓட்ஸை வச்சும் சூப்பராக ஹெல்த்தியான ஒரு கஞ்சி ரெடி பண்ண போகிறோம். ஓட்ஸ் ஒரு கப் அளவுக்குனா ரெண்டு கலப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அது கூட விருப்பப்பட்ட காய்கறியெல்லாம் ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதித்து வர்ற நேரத்தில் ஜீரகமும் மிளகுத்தூளும் தூவி இறக்கிட்டுனா சூப்பராக இருக்கும். இந்த நல்லா டைட்டாக கிண்டி எடுத்து இதில் சாம்பார் ஊற்றியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பொங்கல் மாதிரியும் இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான். வாழைத்தண்டு ரொம்பவே ஹெல்த்தி. அந்த வாழைத்தண்டை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி நார் நாராக வர்ற மாதிரி இருக்கும். நம்ம வாழைத்தண்டை கட் பண்ணும் போதே நல்லா வட்ட வட்டமாக மெல்லிசாக கட் பண்ணிக்கிட்டு வர்ற நார் எல்லாமே நம்ம கையை வச்சு சுற்றி சுற்றி எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சும் நார் இருக்குன்னா நம்ம வாழைத்தண்டை நல்லா எல்லாத்தையும் கட் பண்ணதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம முட்டைலாம் அடிக்கிறதுக்கு வச்சுருக்கிற பிளெண்டரை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும் போது அந்த கம்பி வலைக்குள்ளே நார் எல்லாமே சிக்கிக்கிடும். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வாழைத்தண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வாழைப்பூக்குமே நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணால் அதில் இருக்கிற நாருமே வந்துடும். ஈஸியாக நம்ம பொரியல் இப்போ செஞ்சிடலாம். இட்லி பொடியோ சாம்பார் பொடியோ நம்ம திரிக்கும் போது பருப்பு வத்தல் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வறுக்கும் போது எல்லாம் கருகி போயிடும். சில பருப்பை கொஞ்ச நேரம் வறுக்கணும், மற்ற உளுந்துலாம் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிற மாதிரி இருக்கும். கடலைப்பருப்பெல்லாம் அது பிறகு வறுக்கலாம். அதனால நம்ம இட்லி பொடி தயாரிக்கும் போது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தனித்தனியாக தான் வறுக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதுவும் இரும்பு கடாயில் வறுத்தெடுத்து நம்ம பொடி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக தெரிஞ்சாப்புல இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஆற வச்சுட்டு நம்ம திரிச்சிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா மூணு மாதம் வரைக்கும் பொடி கெட்டே போகாது. லைட்டாக உப்பு போட்டு நம்ம திரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாத கவரெல்லாம் நம்ம வீட்டில் சேர்த்து சேர்த்து வைக்கும்போது இடத்த தான் அடிக்கும். மோஸ்ட்லி பிளாஸ்டிக் கவர் சேர்த்து வைக்காமல் அப்பப்போ உள்ளதை நம்ம வெளியில் போடுறதே ரொம்ப நல்லது. டெய்லி ஒரே மாதிரியே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி தோசை செய்யாமல் சிறுதானியங்களை சேர்த்தும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி பணியாரம் செய்கிறதுக்கு தான் பச்சரிசி எந்த கப்பில் எடுத்துருக்கணும் அதே கப்பளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற சிறுதானியத்தில் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கிறேன். இதை நம்ம ஆட்டி எடுத்து பணியாரத்துக்கும் சுட்டுக்கலாம், தோசைக்கும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வாழை தாராக நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோன்னா டைல்ஸில் வெறுமனை வச்சோன்னா அதில் எப்படினாலும் கரைப்படைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பேப்பர் விரித்து வாழைக்கொலை நம்ம வாங்கிக்கொண்டு எந்த வித கெமிக்கலுமே வைக்காமல் காத்தோட்டமாக வச்சாலே மேலேருந்து ஒவ்வொரு அடுக்காக லைனாக பழுத்து வர ஆரம்பிச்சிடும்.
வீட்டை நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தி, ஆரோக்கியமும் கூட. இந்த வீட்டுக்கு மெயினாக தேவையானதே இந்த வாரியல் தான். டைல்ஸ்லாம் தூத்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தும்பு மார் வச்சு தூக்கும் போது ரொம்ப நீட்டாக கீழே கிடக்கிற குப்பை எல்லாமே தள்ளுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வாங்கின உடனே சும்மா கட் பண்ணிவிட்டு அப்படியே தூக்க ஆரம்பிச்சோன்னா இந்த வாரியில் இருக்கிற தூசியே வீடு ஃபுல்லாக பறந்துகிட்டே இருந்தாப்புல இருக்கும். ரொம்ப துகள் மாதிரி இருக்கும். நமக்கு டஸ்ட் அலர்ஜியும் கொடுக்கும். அதனால் கவர்க்குள்ளே இருக்கும் போதே அந்த தும்பு பகுதி எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரஷ் பண்ணி விட்டுட்டா அந்த தும்பில் இருக்கிற தூசி எல்லாமே அந்த கவருக்குள்ளேயே வந்துடும். திரும்ப நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வச்சு அந்த பெருக்குமாரை நல்லா நம்ம உதடி கொடுக்கும் போது உள் பகுதியில் இருக்கிற தூசு கூட கீழே விழுந்துடும். இப்போ நீங்கள் இதை பாருங்கள், இந்த டேபிளில் அவ்வளோ தூசு இந்த பெருக்குமாரிலேருந்து வந்திருக்கு. இதை நம்ம அப்படி குலுக்காமல் ஒன்றுமே செய்யாமல் வீடெல்லாம் தூக்கும் போது பெட்டு எல்லா இடமும் இது பறந்துக்கிட்டு தான் இருக்கும். பெருக்குமாரில் நுனி பகுதி வரைக்கும் ஒன்று போல் இருக்காது, கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். லைட்டாக நுனி பகுதியில் மட்டும் நம்ம சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி.
பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.